எத்தனை ஆன்மீக மாநாடுகள் போட்டாலும் தமிழகத்தில் பாஜகவால் காலூன்ற முடியாது என விசிக தலைவர் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பாஜகவினர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை தாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக பயன்படுத்துவார்களோ என்ற ஐயம் ஏற்படுவதாக கூறினார். கூட்டணியை உருவாக்க முடியாதவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று கூறுவது நேர்முரணாக இருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாடு இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட அரசியலை கொண்டதால் பாஜகவினர் தோல்வியையே தழுவுவதாக கூறிய திருமாவளவன், தமிழகத்தில் எத்தனை ஆன்மீக மாநாடுகள் போட்டாலும் பாஜகவால் காலூன்ற முடியாது என திட்டவட்டமாக கூறினார்.
முருகப்ப மாநாடு நடத்துது பிஜேபி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாநாட்டின் மூலியம் வந்து என்ன சொல்ல வராங்க?
முருக பக்தர்கள் எல்லாம் அவர்கள் பக்கம் இருப்பார்கள் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். முருக பக்தர்கள் மதவாத அரசியலை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். மதத்தின் பெயரால் வன்முறைகளை தூண்டும் சக்திகளை ஏற்க மாட்டார்கள். எல்லா கட்சிகளிலும் இருப்பவர்கள் முருக பக்தர்கள். தமிழ்நாட்டு மக்களை வட இந்திய மக்களை ஏமாற்றுவது போல் ஏமாற்ற முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எத்தனை ஆன்மீக மாநாடுகளை போட்டாலும் தமிழ்நாட்டில் அவர்களால் வெற்றி பெற முடியாது. மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள்.